வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். TNPSC Group 2A பணிகளுக்கு வருகின்ற 23ஆம் தேதி மூன்றாம் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வு நடைபெற உள்ளதாக TNPSC அறிவித்துள்ளது. மெட்ரோ ரயில் நிலையங்களில் கூடுதல் இணைப்பு வாகனங்களை இயக்க துணை நிறுவனம் அமைக்க மெட்ரோ நிர்வாகம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 81,760 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 10,220 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 143 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மொரீசியஸ் பிரதமர் காசி விஸ்வநாதர் சுவாமி கோவிலில் தரிசனம் செய்தார். நடப்பு அரையாண்டிற்கான சொத்து வரியை செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் செலுத்த வேண்டும் என்று சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று மணிப்பூருக்கு செல்ல உள்ளார். அங்கு 8500 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு முன்னேற்ற திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் இன்று தனது முதற்கட்ட பரப்புரையை தொடங்க உள்ளார். செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அக்டோபர் 7ஆம் தேதி வரை கர்நாடகாவில் சமூக பொருளாதார மற்றும் கல்வி கணக்கெடுப்பு புதிதாக நடத்தப்படும் என்று அம்மாநில முதல்வர் சித்தராமையா அவர்கள் அறிவித்துள்ளார். மாதாவரம் மண்டலத்திற்குட்பட்ட பகுதியில் இன்று நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் நான்காம் கட்டமாக நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்திற்கு சுற்றுலா பயணம் செய்த தமிழ்நாட்டை சேர்ந்த 116 நபர்கள் பத்திரமாக இந்தியா திரும்பிவிட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுரங்க திட்டங்களுக்கு மக்களின் கருத்துக்களை கேட்கும் நடைமுறையில் இருந்து விலக்கு அளிக்கும் உத்தரவை திரும்பப் பெற வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். கடந்த 4 ஆண்டுகளில் 18 லட்சம் பேருக்கு பட்டா தரப்பட்டுள்ளது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையிலான ரயில் பாதையில் இன்று மின்சார ரயில் என்ஜினை இயக்கி சோதனை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருக்கோவிலூர் புதிய பேருந்து நிலையம் கட்டும் பணியை பொன்முடி MLA அவர்கள் தொடங்கி வைத்தார். ஆந்திர மாநிலம் கைலாசகிரியில் நாட்டிலேயே நீளமான கண்ணாடி பாலம் வருகின்ற 25ஆம் தேதி திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குன்னூர் சட்டமன்ற தொகுதியில் வாக்காளர் பட்டியலில் ஒரே வீட்டில் 79 பேர் இடம்பெற்றுள்ளதாக பதிவாகி இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் கர்நாடக மாநிலம் கொல்லூர் மூகாம்பிகை சுவாமி கோவிலுக்கு 4 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கம் மற்றும் வைர ஆபரணங்களை வழங்கினார். விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்க நபார்டு வங்கி கூட்டுறவுத்துறைக்கு 3700 கோடி ரூபாய் விடுவித்துள்ளது. மறைந்த நடிகர் விஷ்ணுவர்தன் மற்றும் நடிகை சரோஜா தேவி ஆகியோருக்கு கர்நாடக அரசு ரத்னா விருது வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழ்நாட்டில் திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலை நடைமுறையில் உள்ள பட்டியலுடன் ஒப்பிடும் பணியை செப்டம்பர் 26ஆம் தேதிக்குள் முடிக்க தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மொரீசியஸ் நாட்டிற்கு 5700 கோடி ரூபாய் நிதியுதவி வழங்குவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்துள்ளார். நாட்டின் 15வது குடியரசு துணைத் தலைவராக ராதாகிருஷ்ணன் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். டெல்லியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். டெட் ஆசிரியர் தகுதித் தேர்விற்கு 4,80,000 பேர் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் UPI பண பரிவர்த்தனை வரம்பு 10 லட்சமாக உயர்த்தப்படுவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெட் தேர்வு வழக்கில் தமிழ்நாடு அரசு சார்பாக சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஓசூரில் தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 92 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் திருக்குறள் திருப்பணிகள் திட்டத்திற்கான தொடக்க விழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற 15ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை 5 நாட்களில் காலை 5 மணி முதல் 6 மணி வரை கோயம்பேடு அசோக் நகர் இடையே மெட்ரோ ரயில் சேவை இருக்காது என்றும், மேலும் பயணிகளின் வசதிக்காக இந்த நேர இடைவெளிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலத்திற்கு பேரிடர் பாதிப்புகளை சரி செய்ய நிவாரண நிதியாக 1200 கோடி ரூபாய் வழங்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்துள்ளார். கோவையில் வருகின்ற 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் உலக புத்தொழில் மாநாடு நடைபெறும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் இமானுவேல் சேகர் அவர்களின் 68வது நினைவு நாள் நேற்று அனுசரிக்கப்பட்ட நிலையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரது நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தினார். இந்தியா அமெரிக்க இடையிலான முதற்கட்ட வர்த்தக ஒப்பந்தம் நவம்பர் மாதத்திற்குள் இறுதி செய்யப்படும் என்று ஒன்றிய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களுக்கு பாராட்டு விழா இன்று நடைபெற உள்ளது. அரியலூர் பேருந்து நிலையத்தில் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் 3 புதிய பேருந்து சேவையை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தொடங்கி வைத்தார். ஓசூரில் முதலீட்டாளர்கள் மாநாட்டை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்து உரையாற்றினார். சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு 3 வேளையும் விலையில்லா உணவு தர முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குன்னூரில் பராமரிப்பு பணியின் காரணமாக டால்பின் ரோஸ் சுற்றுலா தலம் இன்று முதல் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. GST தொடர்பான கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வருகின்ற செப்டம்பர் 14ஆம் தேதி ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சென்னை வருகை தர உள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காங்கேயத்தில் இன்று நடைபெறும் பிரச்சார பயணத்தில் உரையாற்ற உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
ஆட்டோமொபைல் துறையை உலகின் முதலிடத்திற்கு கொண்டு வருவோம் என்று ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் 4200 அரசு பணியிடங்களை நிரப்ப அடுத்த ஆண்டு எழுத்துத் தேர்வு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து அறிவிப்பிற்கு கல்வி வாரிய குழு கூட்டம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. மருத்துவம் மற்றும் பொறியியல் நுழைவுத் தேர்வு பயிற்சி மையங்களுக்கு 18% GST தொடரும் என்று ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் 58 லட்சம் கோடியாக இருந்த நாட்டின் அந்நிய கடன் 2025ஆம் ஆண்டில் 64 லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர ஆளுநருக்கு காலக்கெடு நிர்ணயிப்பது அவசியமானது என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அணுசக்தி சுரங்க திட்டங்களுக்கு சுற்றுச்சூழல் அனுமதி பெறுவதற்கான கருத்து கேட்பு கூட்டங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. வார இறுதி நாட்களில் விடுமுறையை ஒட்டி 1055 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. சென்னையில் உள்ள 19 மண்டலங்களில் வருகின்ற 13ஆம் தேதி பொது விநியோக திட்டம் மக்கள் குறைதீர் முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் காசி இடையே கட்டணமில்லா ஆன்மீக பயணத்தில் பங்கேற்க விரும்புவோர் விண்ணப்பிக்கலாம் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அரசு இசைப்பள்ளியில் நடப்பு கல்வியாண்டு முதல் மாணவர்களுக்கு வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை 400 ரூபாயிலிருந்து 1000ஆக உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் வருகின்ற 16ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள கூட்டு இராணுவ பயிற்சியில் இந்தியா பங்கேற்கிறது. காவிரி ஆற்றில் நீர்வரத்து குறைந்ததால் 10 நாட்களுக்கு பிறகு ஒகேனக்கல் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அம்மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.